இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் உச்சி கருப்பண சுவாமி திருக்கோவில் முக்கணி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். திருப்பரங்குன்றம் அடுத்த திருநகர் பகுதியில் அமைந்துள்ள உச்சி கருப்பண சுவாமி திருக்கோவிலில் ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் கனிமாற்றம் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றம் அருகே திருநகர் பகுதியில் அமைந்துள்ள உச்சி கருப்பண சுவாமி திருக்கோவில் முக்கணி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு முக்கணி திருவிழா ஆர்மிப்பட்டி பகுதியில் உள்ள கோவில் பெட்டி இருக்கும் இடத்திலிருந்து சாலை வழியாக திருநகர் பகுதியில் உள்ள உச்சி கருப்பண சுவாமி கோவில் வரை ஆயிரக்கணக்கில் முக்கணிகளை பக்தர்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக கொண்டு வந்தனர். பின்னர் அங்கு சாமி சன்னதியில் உச்சி கருப்பண சுவாமிக்கு பக்தர்கள் கொண்டு வந்த முக்கனிகளான மா, பலா, வாழை பழங்களை சுவாமி முன்பு குவியலாக படைத்தனர். மேலும் 7 அடி உயர மாலையை சுவாமிக்கு சூடி பத்தி சூடம் ஏற்றி தீபாராதனை காட்டினர். அங்கு ஏராளமான ஆண் பக்தர்கள் திரண்டு பயபக்தியுடன் சாமியை வழிபட்டனர். இதனை அடுத்து சுவாமிக்கு படைக்கப்பட்ட பழங்களை ஒவ்வொரு ஆண் பக்தர்களுக்கும் டஜன் கணக்கில் பிரசாதமாக வழங்கப்பட்டது. பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட பிரசாதத்தை கோவிலை விட்டு வெளியே கொண்டு செல்லக்கூடாது என்ற ஐதீக முறையை பின்பற்றுவதால் கோவிலுக்கு வந்திருந்த ஆண் பக்தர்கள் தங்களால் முடிந்த அளவு சாப்பிட்டனர். மேலும் ஆண் பக்தர்கள் நெற்றியில் பூசிய விபூதியை பெண்கள் பார்க்கக்கூடாது என்பதால் தெய்வீக நெறியை பக்தர்கள் பின்பற்றினர். அது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம். திருநகரிலிருந்து செய்தியாளர் ஐயம்பெருமாள்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
விபூதி எடுக்காதீங்க.
இந்த கோயில் வந்து உச்சிக்கருப்பணசாமி கோயில், திருப்பரங்குன்றம் கக்கத்தேவர் வயராக்கு பாத்தியப்பட்ட கோயில். அதான் பாரம்பரியமாக கொண்டு வரோம், பல ஆண்டுகளாக கும்பிட்றோம். இதில் வந்து ஆண்கள் மட்டுமே வந்து கனிமாத்துற ஒரு கோயில். நாங்கள் வந்து பெண்களோட சேர்ந்து அதுக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு தனியாக வந்து பெண்கள் நாங்கள்லாம் சேர்ந்து பொண்ணு கொடுத்து சாமி கொடுத்து அந்த கோயில் ஒரு கோயிலுக்கு நாங்கள் கும்பிட்றோம்.
பொண்ணையும் கொடுத்து சாமியும் கொடுத்து
இது வந்து பாரம்பரியமாக நாங்கள் இந்த கோயிலில் வந்து ஆண்கள் மட்டும்தான் வைகாசி மாதம் கனி மாற்றுவோம்.
ஆண்களுக்கு மட்டும்
புரட்டாசி மாதம் வந்து பெட்டியில் சாமி கும்பிடுவோம், முக்கணி வச்சு சாமி கும்பிடுவோம்.
முக்கணி வச்சு
இந்த முக்கணி சாமி கும்பிடுறது எவ்வளவு வருடங்களா இருக்கு?
இது வந்து பல்லாண்டு பாரம்பரியம், பல்லாண்டு காலமாக இருக்குது, பல ஆண்டு காலமாக நடந்துக்கிட்டு வருது.
இது பாரம்பரியமாக இருக்குது, அன்னைக்கு இல்லை, பல ஆண்டுகளாக
அதாவது அதனால தான் வந்து இங்கே வந்து ஒரு கட்டடம் கூட கட்டாமல் டெவலப் பண்ணாமல், அதாவது வந்து சாமியோட உத்தரப்படி கட்டடம் கட்டக்கூடாது, எதுவும் கட்டக்கூடாது. இப்படி தான் சாமி பண்ணுற ஒரு அப்போ இருந்து ஒரு ஆகாம இதுபடி இருக்கும்.
ஐதீகத்தில் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோயில்ல ஆண்கள் மட்டும் பங்கேற்கான எதுவும்
இல்லை இல்லை, அதாவது எங்களுடைய சாமி உத்தரப்படி வந்து ஆண்கள் மட்டும்தான் சாமி கும்பிடணும். தனியாக வந்து பெண்களுக்கு பொன்னாடி வாசம் தனியாக வந்து சாமி கும்பிட்றோம், அதுக்கு தனியாக கோயில் இருக்குது.
தனியாக இருக்குன்னு இதுலேருந்து பிரித்து அதுக்கு தனியாக கொடுத்துருக்கோம்.
பழங்கள் மாத்துறதுக்கான காரணங்கள் என்ன? ஏதாவது
அதாவது இந்த வைகாசி மாதம் வந்து உச்சிக்கருப்பண சாமிக்கு பழங்கள் வச்சு சாமி கும்பிட்றது வந்து பழக்கம், எங்களோட சாமியோட ஐதீகம் இது. அதனால் வந்து எங்கள் உத்தரப்படி வந்து 3 முக்கணி வச்சு சாமி கும்பிட்றோம்.
என்ன மாதிரி நேர்த்தி கடன்?
இந்த பழங்கள் கொடுக்குறீங்களே,
என்ன மாதிரி நேர்த்தி கடன்?
நேர்த்தி கடன்லாம் கிடையாது.
கிடையாது,
அதாவது இது வந்து வருஷ வருஷம் கும்பிட்றோம். இது வந்து வருஷ வருஷம் வந்து கோயிலுக்கு வந்து கனி மாற்றுறது வருஷ வருஷம் நடக்கும்.
ஆனா இந்த கனிகள் வந்து
குலதெய்வம்
குலதெய்வம்
இந்த கனிகள் படைக்கிறீங்களே, என்னென்ன கனிகள் படைக்கிறீங்க?
இந்த கோயிலு கிராமம்
அந்த கனிகள் வந்து யாருக்கெல்லாம் பிரசாதமா கொடுக்குறீங்க?
கனிகள், அதாவது முக்கணி வச்சு சாமி கும்பிட்றோம்.
பொதுமக்கள்
பொதுமக்களுக்கு தான் வந்து இது வந்து நாங்கள் வந்து விநியோகம் பண்ணுறோம், கொடுக்குறோம்.
விநியோகம் பண்ணுறோம்.
இல்ல, அவர் முக்கணிகள் என்னன்னு கேக்குறாரு.
மா, பலா, வாழை. இது வாழைப்பழம் வந்து மலை வாழைப்பழம் வச்சு கும்பிடுவோம்.
வாழைப்பழம் ஒரு ஆள் சொல்லு.
மலை வாழைப்பழம் தான் வச்சு கும்பிடுவோம். இது மாம்பழம், பலாப்பழம், இந்த முக்கணியும் வச்சு சாமி போடுவோம்.
இந்த பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு போக கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது. வீட்டுக்கு போகும்போது வீதியை கூட அழிச்சு தான் போகணும்.
அரிசி தான் போவோம்.
அது ஐதீகம். இந்த கோயில் அதிகம் ஐதீகம்.
ஐதீகப்படி அந்த காலத்துல
நீங்கள் வந்து அதுக்கு மேலே வந்து அது செஞ்சாங்கன்னா அது வந்து அவங்க அவங்க அந்த இதை வந்து அவங்க தான் ஏற்றுக்கணும், அனுபவிக்கணும்.
உங்க பேரியா?
எங்கள் பேர் வந்து என் பேர் கார்மேகம். இந்த ஒரு பூசாரி வந்து ரத்னம்.
பூசாரி பேரு ரத்தனை.